ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹிப்னோ ஹீலர் பவித்ரா லக்ஷ்மி. நான் hypno therapist, past life regression therapist, அக்கோ Varma prana reiki healer, holistic healer, spiritual healer, சரம் ஆரா ஹீலர், கர்மா ரிசர்ச்சர். நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை தெரிஞ்சுக்கணுன்னு எல்லார் மனசுலேயும் ஒரு ஆசையும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு 9th standard படிக்கிற பையனுக்கு ஃப்யூச்சர் ரெக்ரெஷன் மூலமாக அவருடைய படிப்பு, கரியர் இதெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பேரண்ட் என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. இங்கே வந்திருந்த பையன் கன்ஷாட் பிளேயர், நேஷ்னல் லெவலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல, அந்த பையனுக்கு ஸ்போர்ட்ஸ்லையும் படிப்புலையும் இன்ட்ரெஸ்ட் டோட்டலாக கம்மியாயிடுச்சு. ஆனால் அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பயம் மட்டும் இருக்குது. அது என்னன்னு அந்த பையனுக்கே தெரியல. அந்த பையனுடைய ஆள் மனசில் அப்படி என்னதான் இருக்குன்னு அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. அவங்க பையனுடைய மனசில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறது மூலமாக அவங்க பையனை ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக நல்லா படிக்க வைக்கணும், ஸ்போர்ட்ஸில் சூப்பராக ஜெயிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம கிட்ட ஃப்யூச்சர் லைஃப் ரெக்ரெஷனுக்காக வந்திருந்தாங்க. அந்த பையனுடைய ஃப்யூச்சர் ரெக்ரெஷன் ரொம்ப சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. இந்த வீடியோவில் அவங்களுடைய முகம் காட்டலை. காரணம், நம்மக்கிட்ட ஃபுல் தெரப்பியும் எடுத்ததுக்கு அப்புறமா ஜெயிச்சுட்டு வந்து நம்மளுக்கு முகம் காட்டி ஃபீட்பேக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க, இதை பற்றின ஃபீட்பேக் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. உங்களுக்கும் யாருக்காவது ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது என்ன ஜாபுக்கு போகலாம், என்ன படிக்கலாம், என்ன வேலை செய்யலாம், உங்களுக்குள்ள என்ன திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு, எந்த பாதையில் போனால் சரியாக இருக்கும், இந்த மாதிரி பல கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க நம்மளுடைய இந்த ஃப்யூச்சர் ரெக்ரெஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் எதுவும் நாங்கள் சொல்கிறது கிடையாது, உங்களுடைய ஆழ்மனதின் மூலமாக நீங்களே சொல்ல போகிறீங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஃபீட்பேக் கேட்போமா?
நான் உங்கள் ஹிப்னோ ஹீலர் பவித்ரா லட்சுமி. நம்ம ரெக்ரெஷன் தெரப்பிக்காக ஃப்யூச்சர் லைஃப், அதில் நிறைய விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ், கரியர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பேரண்ட்டும் ஒரு 14 வயசு ஒரு சின்ன பையனும் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படிக்கிற அந்த பையனுக்கு தான் வந்து நம்ம ரெக்ரெஷன் எடுத்திருக்கோம். ஃப்யூச்சரில் அவங்க என்ன படிக்க போகிறாங்க, அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்ன கரியர் அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 30 ஏஜ் வரைக்கும் நாங்கள் போய் பார்த்தோம். அதில் நடந்த விஷயங்களை பற்றி மேம் சொல்லுவாங்க, பார்க்கலாம். சொல்லுவாங்க.
என் பேர் நித்யா. என் பையனோட வயசு வந்து 14 ஆகுது. அவர் படிப்புக்காகவும் ஸ்போர்ட்ஸ்க்காகவும் தான் வந்து மெயினாக ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இப்போ அவர் 9th படிக்கிறாரு. நெக்ஸ்ட் இயர் போர்டு எக்ஸாம் அப்படின்ற ரீசன்னாலையும் ப்ளஸ் அவன் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனாலையும் ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணுவானா இல்லை படிப்பில் அச்சீவ் பண்ணுவானான்ற ஒரு டைலமாவில் எதை கொண்டு போகலாம், அவன் ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்ற ஒரு ஆர்வத்தோடு தான் வந்திருந்தேன். மேம் வந்து ஒரு 30 இயர்ஸ் வரைக்கும் ஃப்யூச்சர் லைஃப் கொண்டு போய் ரெக்ரெஷனில் பார்த்துருக்காங்க. அவன் வந்து ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணி நல்ல ஒரு கோச்.
இல்லை, நீங்கள் ரெக்ரெஷன் அவர் பேசுறதை எப்படி ஃபீல் பண்ணீங்க? அது கற்பனையாக பேசுகிற மாதிரி இருந்துச்சா?
இல்லை மேம், அது நார்மலாக ஐ மீன் நார்மல் பர்சன்.
இல்லை, உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்? நீங்கள் ரெக்ரெஷன்னா எப்படி நம்புனீங்களா நம்பலையா?
இல்லை மேம், நான் நம்பல, அந்த லெவல் நான் நம்பல. பட் ஆனால் நேரில் பார்க்கும்போது பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மேம். அதை மேம் ஒரு ஒரு ஏஜாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக கேட்கும்போது ஓ இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுமா ரெக்ரெஷனில் அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது ஒரு ஒரு கொஸ்டினாக கேட்கும்போது பையன் கொஞ்சம் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தான். அவனோட மைண்ட்குள்ளே என்ன இருக்குது, அவன் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த
அந்த ஐஏஎஸ் எக்ஸாமோடது சொல்லிடுங்க.
ஐ மீன் அவன் ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தான். 2 டைம்ஸ் அட்டன் பண்ணுறான். பட் ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுது. இருந்தாலும் அவன் ஸ்போர்ட்ஸில் தான் ஷைன் ஆகுறான். ஒரு நல்ல ஒரு
ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவனோட ஏஜ், அவனுக்கு இப்போ ஏஜ் கரண்ட்லி ஏஜ் வந்து 14. அவங்க வந்து ரெக்ரெஷன் பண்ணி போகிறப்போ நீங்கள் என்ன ஏஜில் இருக்கீங்கன்னு கேட்டப்போ 18 to 19 college போகிற டைமில் இருக்கேன்னு சொன்னாங்க. அப்போ வந்து காலேஜெல்லாம் போகாமல் எக்ஸாமுக்கு மட்டும் போயிட்டு வரேன், ஸ்போர்ட்ஸில் தான் வந்து நான் ரொம்ப ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களா? அந்த ஐஏஎஸ் எக்ஸாம் மாதிரி ஏதாவது கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கீங்களா? அது கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், நான் பண்ணிகிட்ருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாரு. எக்ஸாம் எல்லாம் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டோட பண்ணுறீங்களான்னு கேட்டப்போ, ஆமாம், நான் சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும், அதனால அப்பா அம்மாவுடைய ப்ரெஷருக்காக இல்லாமல் நானே விரும்பி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதுவே வந்து கொஞ்சம் டைம் எடுத்து 30 ஏஜுக்கு கொண்டு போயிட்டு, இப்போ நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, இப்போ என்ன கரியரில் இருக்கீங்கன்னு கேட்குறேன். ஐஏஎஸ் எக்ஸாம் எனக்கு தேவையில்லாத ஒன்று. ஐஏஎஸ் எக்ஸாம் 2 தடவை நான் அட்டன் பண்ணேன், அது எனக்கு செட் ஆகலை. அதனால ஐஏஎஸ் எக்ஸாம் விட்டுட்டு நான் ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்போர்ட்ஸோட கோச்சராக நான் மாறிட்டேன். எனக்கு இதுதான் வந்து சந்தோஷம் தருது, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அதே பர்சன் முதல்ல ஒரு மாதிரியும் அந்த 30 ஏஜில் ஒரு மாதிரியும் சொன்னது எப்படி நீங்கள் how do you feel?
கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது.
ஷாக்காக இருந்தது. எனக்கே ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா இது ஃப்யூச்சர் அப்படிங்கிறப்போ நடந்ததை சொல்கிறதே ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைங்கிறப்போ ஃப்யூச்சரில் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ஆமாம்,
வேற வேற எப்படி ஃபீல் பண்ணீங்க? இல்லை, இது வந்து எல்லாரும் வந்து இது ஏதோ வந்து பொய் கற்பனை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
கண்ணில் பார்க்காத வரைக்கும் நான் கூட அப்படிதான் திங்க் பண்ணேன். பட் ஆனால் நேராக பார்க்கும்போது நல்லாவே ஃபீல் பண்ணேன். ஓகே, இப்படியும் ஒரு ஃபியூச்சர் இருக்கு போல இருக்கு, அப்போ பிரபஞ்சம் அப்படின்றது ரெக்ரெஷன் அப்படின்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே, அப்பா கிட்ட கேளுங்க. இந்த தம்பிக்கு தான் வந்து 14 இயர்ஸ் ஆச்சு, 9th standard படிக்கிறாங்க. இவங்களுக்கு தான் ரெக்ரெஷன் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து ஸ்டடீஸில் நல்லா படிக்கிற குழந்தை ஒரு சர்டன் பீரியட்க்கு அப்புறம் படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறதுனால மார்க் ரொம்பவுமே வந்து கம்மியாயிருச்சு. ஸ்போர்ட்ஸ்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் ஸ்போர்ட்ஸ்லேயும் அந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு இஷ்டம் இல்லாத மாதிரி அந்த மாதிரி இருக்காங்க. அப்போ இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்க பேரண்ட்ஸ் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. தம்பிக்கு வந்து நம்ம ரெக்ரெஷன் இவருக்கு தான் பண்ணோம். இவருடைய சில கொஷின்ஸ் கேட்போம். ரெக்ரெஷன் பண்ணுறப்போ நீங்களா வந்து எல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தா இல்லை அது எப்படி இருந்தது?
நான் இது பண்ணும்போது எனக்கு ஏதோ நான் இது பண்ணும்போது எனக்கு ஏதோ விஷுவலாக தெரிஞ்சுது.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்க.
விஷுவலாக தெரிஞ்சதை நான் அப்படியே சொன்னேன்.
இப்போ ரெக்ரெஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன, இப்போ ரெக்ரெஷன் நடந்துட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட நிறைய கேள்வி கேட்டேன் இல்லைங்களா? அந்த கேள்வி கேட்ட விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா இப்போ வரைக்கும்?
இல்லை,
ஆனால் நீங்கள் எனக்கு பதில் சொன்னீங்களே,
பாதி தான் ஞாபகம் இருக்கு. ஆனால் ஃபுல்லாலாம் ஞாபகம் இல்லை.
பாதினா அது நீங்கள் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஞாபகம் இல்லையா? உங்களோட 18, 19ல நடந்தது அதெல்லாம் கேட்டப்போ அதெல்லாம் ஞாபகம் இருக்குதா? ஆனால் பாதி ஞாபகம் இருக்கு, பாதி ஞாபகம் இல்லை. ஆனால் நீங்கள் ஆன்சர் எவ்வளோ சூப்பராக பண்ணீங்க தெரியுமா? அம்மாட்ட தான் கேட்கணும், அவ்வளோ சூப்பராக ஆன்சர் பண்ணுவீங்க. அவர் ஆன்சர் பண்ணதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
18-19 இயர்ஸ்லேயே நல்லா அச்சீவ் பண்ணி ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அது ஃபஸ்ட்டு கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்காகவும் இருந்தது. ஓ, நம்ம ஃப்யூச்சரில் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை மைண்டும் மனசும் கொஞ்சம் ஒத்துக்குச்சு.
ஓகே, ஓவரால் நீங்கள் எல்லாம் சாட்டிஸ்ஃபைடா? நம்ம ரெக்ரெஷன் தெரப்பி அதுவும் ஃப்யூச்சர் லைஃப்பை பார்த்துருக்கோம். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலி சாட்டிஸ்ஃபைடா? நீங்கள் முதல்ல சாட்டிஸ்ஃபைடா? இது வந்து ஏதோ வந்து நீங்களா யோசிச்சு சொல்கிற மாதிரி இருந்துச்சா?
இல்லை.
கன்ஃபார்மாக கிடையாதா?
ஆ, இல்லை.
நீங்கள் யோசிச்சு எதுவுமே சொல்ல கிடையாதா? அங்கே நீங்கள் என்ன காட்சிகளாக பார்த்தீங்களோ அதுதான் சொன்னீங்களா? கன்ஃபார்ம்? நீங்களா எதுவும் வந்து ஒரு கதை சொல்கிற மாதிரி நீங்களா வந்து எதையும் உருவாக்கி சொல்லலையா?
ஆ,
கன்ஃபார்ம்? ஏன்னா இது எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கன்ஃபார்ம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? நம்மளோட ரெக்ரெஷன் தெரப்பி உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ ஃபீல் லெவல் எப்படி இருக்கு? குட்டா பேடா? பாசிட்டிவா இருக்கா? நீங்க லாஸ்ட் அந்த 30 இயர்ஸ்ல டக்குன்னு எந்திரிச்சிட்டீங்க. அதுதான் உங்களுக்கு தலை சுத்தல் மாதிரி வந்துச்சு அப்படிங்கிறதுனால எந்திரிச்சிட்டாங்க சடனா. அது நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது 30 இயர்ஸ்ல ஏதோ சம்திங் நீங்க எதையோ ஒன்று கண்டு பயந்துருக்கலாம், அந்த ஒரு டைம் பீரியடா இருக்கலாம், அது ஒரு ஹெல்த் இஷ்யூவா இருக்கலாம், இல்லை அந்த கோச்சிங் டைம்ல ஏதாவது நடந்திருக்கலாம், அதனால சட்டுன்னு எந்திரிச்சிட்டாங்க. இல்லைன்னா அது இனிமே வந்து நம்ம 44 இயர்ஸ் வரைக்குமே போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு 30 இயர்ஸ்க்குள்ள அங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்தனால தலை சுத்துது, எனக்கு அங்கே அந்த கிரவுண்ட்ல தலை சுத்திருச்சு அப்படிதானே சொன்னீங்க. அந்த கோச் இவர் கொடுத்துட்டு இருக்காரு, 30 இயர்ஸ்ல ஒரு கோச் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கோச்சிங் கொடுக்குற இடத்துல தலை சுத்திருச்சுன்னு சொல்லி அந்த தலை சுத்தலுடைய வைப்ரேஷன் வந்து எந்திரிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு வைப்ரேஷன் இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
எப்படின்னா வந்து எனக்கு மண்டையில ஏதோ இழுக்கிற மாதிரி இருந்தது.
அந்த 30 இயர்ஸ்ல.
அதுக்கப்புறமா எனக்கு வந்து சடனாக கண் முழிச்சிட்டேன். மேட்ச் நடந்துச்சு.
30 இயர்ஸ்ல ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு டிசப்பாயிண்ட் நடந்திருக்கு. அதனால அதோட பிஹேவியர் அங்க இங்க அப்படியே காமிச்சாரு. அது ரொம்ப மிராக்கிளா இருந்துச்சு. ஏன் மேம் நீங்க சொல்லுங்க.
ஆ ஆமா, அந்த 30 இயர்ஸ்ல சடனா அவன் கண்ணை திறந்து எழுந்துக்கும் போது ஷாக்கா இருந்தது. நான் மேம் கிட்ட கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் இல்லை.
இல்ல என்ன சொன்னாரு எந்திரிச்சோடனே?
எழுந்திரிச்ச உடனே அவர் வந்து தலை சுத்துற மாதிரி இருந்தது, தலை வலிக்கிற மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொன்னான்.
அது எந்த ஏஜ்ல சொன்னாரு?
கரெக்டா 30 வயசு.
அந்த 30 இயர்ஸ் அப்படிங்கிறப்போ அவருக்கு வந்து அந்த கிரவுண்ட்ல ஏதோ சம்திங், ஏதோ ஒரு அன்ஈஸி நடந்திருக்கு. அவர் வந்து அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணியிருக்காரு. அதை கூட வந்து இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சுது. அதெல்லாமே ரொம்ப கவனிக்க முடிஞ்சுது.
கோச்சிங் போற, ஐ மீன் இப்போ இவர் ஸ்டூடெண்டா இருந்து கோச்சிங் போறாரு. இவர் வந்து கேம்ஸ் போகும்போது நேஷ்னலோ ஸ்டேட் லெவலோ போகும்போது இவர் நல்லா பண்ணல அப்படின்னா கோச்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி இது பண்ணுவாங்க. மேபி அதுவா கூட இருக்கலாம். 30 இயர்ஸ்ல இவன் டீச் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அச்சீவ் பண்ணாம இவன் அவங்க மேல நிறைய மோட்டிவேட் பண்ணி நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வச்சு அவங்க ஏதாவது ரொம்ப கம்மியான ஸ்கோர் எடுத்திருந்தா கூட அந்த மாதிரி கூட ஏதாவது இருந்திருக்கலாம். அதையும் அவர் ஒரு பெரிய ப்ரெஷர் மாதிரி ஃபீல் பண்ணிருக்கலாம்ன்றது என்னோட தாட்டா இருக்கு.
அதாவது அந்த அந்த 30 இயர்ல வந்து நம்ம ரெக்ரெஷன் பண்ணிட்டு இருக்கோம். 30 இயர்ல சடனா எந்திரிச்சதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க அம்மாவுடைய ஒரு கருத்து.
சடனா எழுந்திரிச்சிக்கும் போது, ஏன்னா இப்போதைக்கு அவன் கோச்சிங் போகிற சுச்சுவேஷன்ல வந்து அந்த இவன் ஸ்கோர் மைனஸா எடுக்கும்போது அவங்க கோச்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அந்த மாதிரி இவன் கோச்சா இருக்கும்போது இவனோட ஸ்டூடெண்ட் கொஞ்சம் லெஸ்ஸான ஸ்கோர் எடுக்கும்போது இவன் டிசப்பாயின்மெண்ட் ஆகி அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி டக்குன்னு சடனா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூட.
அந்த மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஓகே, ஆனா அது 30 இயர்ஸ்ல வந்து இவர் ஒரு ஃபுல் கோச்சரா இருந்ததுனால அதனால ஸ்டூடெண்ட்ஸ்னால கூட டென்ஷன் ஆகி அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கலாம். இல்லை ஆக்சுவலாக வந்து அது கூட இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அப்படியே அவர் வந்து பாடி லாங்குவேஜ்லேருந்து காட்டினாரு. 30 இயர்ஸ்ல அங்கே அவருக்கு வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே இங்கே காட்டினாரு. அதெல்லாம் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு அதிசயம் மாதிரி தெரிஞ்சுது. ஓவரால் நம்ம செஷன் ரெக்ரெஷன் தெரபி, இந்த ரெக்ரெஷன் தெரப்பி ஃப்யூச்சரை நம்ம பார்த்துருக்கோம். இது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? ஏன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இதுக்காக நம்மளுக்காக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ரெக்ரெஷன் தெரப்பி எடுத்துக்கிறதுக்காக அவங்க ரொம்ப மெனக்கிட்டு எல்லா விஷயங்களும் பண்ணி நம்மளை தேடி வந்திருக்காங்க. இது ஓவரால் சாட்டிஸ்ஃபைடா உங்களுக்கு?
Okay, 100% satisfaction. 100%
Satisfaction.
Okay okay, யாருக்காவது இந்த மாதிரி ரெக்ரெஷன் தெரப்பி, ஃப்யூச்சர் லைஃபோ பாஸ்ட் லைஃபோ ப்ரெசன்ட் லைஃபோ ஏதாவது தெரியணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டான முறையில் ரொம்ப சயின்டிஃபிக்கலாக பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரெசன்ட்லேயுமே வந்து நம்ம ஒரு ப்ராப்ளமில் வந்து மாட்டியிருக்கோம், அது என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து தம்பிக்கு அதுதான். இப்போ வந்து ஏன் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காரு, ஏன் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க, அவருடைய மனசில் என்ன போட்டு அழுந்திட்டு இருக்குங்கிறது தம்பிக்கே சொல்ல தெரியல. அவர் ஒரு சின்ன பையன் அப்படிங்கிறதுனால அவரால் வந்து பெருசாக எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, அவருக்கு தெரியல என்ன காரணமே அவருக்கு தெரியல. அப்போ இதை நம்ம ரெக்ரெஷன் எடுக்கிறப்போ அதுக்கு என்ன காரணங்கிறத நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து ஒரு மெயின் பெரிய விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவர் எதனால் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் ஸ்டடீஸ்லேயும் வந்து க்ரோத் ஆகாமல் இருந்திருக்காரு, ஏன் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருந்திருக்காருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது எல்லாமே இந்த ரெக்ரெஷனில் அழகாக கண்டுபிடிக்க முடியும். அது என்ன எதனால் அப்படி தடையாக இருந்திருக்கோ அந்த மனதில் இருக்கிற தடைகளையும் அழகாக வெளியே எடுக்க முடியும். அதுவும் இந்த ரெக்ரெஷனில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ஹிப்னோ ஹீலர் பவித்ரலட்சுமி. சரி,
Thank you.
மனம் மாறினால் உலகம் அழகாகும். தனி மனித மாற்றம், சமுதாய மாற்றம். Be fast.